அனைவருக்கும் நமஸ்காரம். பாபாவும் நானும்.
இன்னைக்கு ஆக்சுவலி இவ ரெண்டு பேருக்கும் கல்யாண நாள்.
வடபழனி வந்தோம். தேரோட்ட காட்சியெல்லாம்
கிடைக்கும் நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. சுவாமி எழுந்தருளி இருக்கார். அவ்வளோ தூரம் நம்மளுக்கு தான் வருது பாருங்க தேர். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ.
இல்ல அது பாட்டிக்கிறேன்.
இதெல்லாம் நம்மளுக்கு கிடைக்கிறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும் இல்லையா? இங்க வச்சு நம்ம பாபா ஆஹ் இவாளுக்கு என்ன அற்புதம் பண்ணினார் அப்படிங்கிறத நம்ம இப்ப பார்க்க போறோம். சுவாமி எப்பவுமே அற்புதம் பண்ணுவார். முருகனும் இந்த சத்ரு சம்ஹாரத்துலேருந்து ஆரம்பிச்சதுதான். திருத்தணிக்கு போனோம், அடுத்தது வடபழனி டெம்பிளுக்கு வந்திருக்கோம். இதெல்லாம் மகாபாகியம் கிடைக்கணுமே. இங்க வந்தா தேர் அப்படி எழுந்தருளி இருக்கு. ஆமா, பௌர்ணமிக்கு ஒரு நாள் தான் இருக்கு. நான் அதை எடுத்துட்டேன் முதல்லயே. ஆக்சுவலி இந்த மாதிரி ஒரு கல்யாண கோலத்துல இருக்கக்கூடிய மீனாட்சி கல்யாணம் தெரியறதா உங்களுக்கு? இங்கதான் இவாளோட கல்யாணமும் நடந்தது. இன்னைக்கு அவளோட கல்யாண நாள். எல்லாரும் கண்டிப்பா விஷ் பண்ணுங்கோ. இன்னைக்கு ஆக்சுவலி பாபா வந்து இவளுக்கு என்ன அற்புதம் பண்ணினார் அப்படிங்கிறது ரொம்ப மிராக்குலஸான விஷயம். ஆஹ் இவாளால கொஞ்சம் திக்கி திக்கி தான் பேச முடியும். பட் ஆனா அவ என்ன நடந்ததுங்கிறது என்கிட்ட சொல்லியிருக்கா. அதை நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போறேன். அவ முதல்ல கொஞ்சம் ஆரம்பிக்கட்டும், அதுக்கப்புறம் அந்த ஸ்டோரி என்ன அப்படிங்கிறத நான் நரேட் பண்றேன். ஓகே,
இவ பேர் சாந்தி, என்னோட சிஸ்டர். இவா இவாளுக்கு ஆக்சுவலி பாபாவோட ஒரு மிராக்கிள் ஒரு த்ரீ ஃபோர் இயர்ஸ்க்கு முன்னாடி நடந்தது. என்ன அப்படின்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கானது. இவ வந்து குழந்தைக்காக லஞ்ச் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கா. ஒரு பன்னெண்டு மணிக்கு இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போது நாங்கள்லாம் இல்லை. ஆக்சுவலி நாங்கள் வந்து கேரளாவோ எங்கேயோ கோயிலுக்கு போயிருந்தோம். அந்த டைமில் அவள் மாத்திரம்தான் இருந்தால். குழந்தைக்கு சாப்பாடு கொடுக்கணும்னு சொல்லிட்டு மத்தியானம் போயிருக்கா. லஞ்சு கொடுத்துட்டு திரும்பி வந்துட்டா. ஓகே, வந்ததுக்கப்புறம் தான் பார்க்குறா காதில் கம்மலை காணும். வீடு ஃபுல்லாக தேடி பார்த்துட்டா, காணவே காணும். திருகாணி, அதுவும் கம்மல் இருக்குது, திருகாணி இல்லை. தேடி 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 பார்க்குறா, கிடைக்கவே இல்லை. அவளுக்கு ரொம்ப அழுக வந்துடுத்து. அவள் ஆற்றுல இருக்கிற பாபாவோட ஃபோட்டோவுக்கு முன்னாடி அவள் நின்றுட்டு ஒரே அழுக, எனக்கு அந்த திருகாணி எப்படியாவது காப்பாற்றி கொடுங்கோ அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நான் இருந்தால் ஓடி வந்து என்கிட்ட சொல்லியிருப்பாள் அவள். ஆனால் அன் அப்போ வந்து நான் நாட் ரீச்சபிளாக தான் இருந்திருப்பேன் கண்டிப்பாக, ட்ராவலில் இருந்தனால. அதனால் அவளுக்கு என்ன பண்ணணும்னு தெரியல. இமீடியட்டாக சுவாமிகிட்ட நின்றுட்டு ஒரு ஒரே அழுக அழுதுருக்கா. திருப்பியும் குழந்தைய கூட்டின்னு வரத்துக்கு த்ரீ ஓ கிளாக் போயிருக்கா. போகும்போது போகிற வழியெல்லாம் பார்த்துட்டே போயிருந்திருக்கா. ஆக்சுவலாக அது மெட்ரோ நடந்துட்டுருக்கு அந்த டைம்லேருந்து, இப்போவும் நடந்துட்டு தான் இருக்குது. பெரிய பெரிய லாரி எல்லாம் தான் அந்த பக்கம் போயிட்டு வந்துட்டுருக்கும். ஸ்கூலுக்கு வர்ற குழந்தைகளோட பேரண்ட்ஸு இப்படி எல்லாருமே வருவா. நல்ல பெரிய ரோடு தான் அது. சரியா நடந்துட்டுருக்கா. அந்த இடத்துல ஆக்சுவலாக நம்ம நேம் போர்டு இருக்கும் இல்லையா, ஒவ்வொரு ஸ்ட்ரீட்டுக்கும் ஒரு போர்டு இருக்கும். அப்படியே நடந்து போயின்னு இருக்கும்போது தேடி பார்க்குறா, அந்த போர்டோட கிட்டக்க என்னமோ பள பள பளன்னு தெரியறது. இவோ ஓடி போய் அதை எடுத்து பார்க்குறா, இவளோட கம்மலோட திருகாணி. இவளுக்கு ஒரே அழுக தாங்க முடியல. நேரா என்ன பண்ணியிருக்கா, குழந்தைய கூட்டின்னு வந்துட்டு சுவாமி முன்னாடி நின்று திரும்பவும் அழுதுருக்கா. சி இதில் என்ன கவனிக்கப்பட வேண்டிய விஷயம்னா, அவ்வளோ டிராஃபிக்கான ரோடில் இத்தினூண்டு திருகாணி ஆற்றுல விழுந்தா கூட நம்மளுக்கு தேடி கண்டுபிடிக்க முடியாது. அவ்வளோ மண் கல் எல்லாம் கிடக்கக்கூடிய ஏரியா, எத்தனை பேர் நடந்து போயின்னு இருப்பா, டிராஃபிக் அதாவது வண்டியில் போயிருப்பா, எல்லாம் பண்ணியிருப்பா. அது எப்படி எக்ஸாக்டாக அந்த நேம் போர்டோட கிட்டக்க போய் விழும்? அதுவும் ரெண்டு மூணு ரோடு பிரியற இடம் வேற அது. சத்தியமாக சான்ஸே இல்லாத விஷயம். அதுவும் எவ்வளோ கேப்புன்னு பாருங்கோ. பன்னெண்டு மணிக்கு போனவ மூணு மணிக்கு தான் திருப்பி போகிறா குழந்தைய கூப்பிட. த்ரீ ஹவர்ஸில் எங்கே விழுந்தாலும் அது கிடைக்கவே கிடைக்காது. யோசிச்சு பாருங்க, எங்கே போட்டாலும் ஒரு திருகாணியை தேடி கண்டுபிடிக்கிறதுங்கிறது பல பேரோட ஆற்றுல, ஈவன் நான் தொலைச்சு கூட எனக்கு கண்டுபிடிக்க முடிஞ்சது கிடையாது. ரோட்டில் விழுந்தது அத்தனை பேர் போயிட்டு வர்ற ரோடில் யாரு கண்ணுக்குமே படாமல், மண்ணில் போய் மறையாமல், எங்கேயாவது போய் எடுக்கல விழுகாமல், ஏதோ ஒரு லாரியோட டயர்லேயோ எங்கேயோ போய் விழுகாமல், எக்ஸாக்டாக அவ கண்ணுக்கு கைக்கு மூணு மணிக்கு எப்படி கிடைக்கும் தெரியவே இல்லை. அதை சொல்லும்போது தான் அவ சொல்கிறா, கம்மல் தொலைஞ்சு போச்சு, கிடைச்சது பாபாவால தான் அப்படின்னு சொல்கிறா. அவ நான் வந்ததுக்கப்புறம் என்கிட்ட அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறா. எனக்கு சுவாமியோட மிராக்களை நினச்சி நான் என்ன சொல்கிறதுனே எனக்கு தெரியல. பலதையும் நம்ம தொலைச்சிட்டு தேடின்னு இருப்போம். ஒரு திருகாணிக்காக ஒரு குழந்தை அழறதுன்னு சுவாமி எப்படி காட்டி கொடுத்துருக்காரு பாருங்க. இவ்வளோதானே நீ அழாதே அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பொண்ணால் காது கேட்காதவளுக்கு பேசுறதும் கொஞ்சம் தடுமாறி தான் பேசுவள். பட் அவளை நோகடிக்க சி எந்த விஷயமானாலும் யாரையும் பரிதாபப்பட்டு பார்க்கணும்னு நான் சொல்ல வரல. ஒரு நாள் கூட விடாமல் அந்த பொண்ணு சாய் சரிதம் படிப்போம், டெய்லி படிக்கிறவோம், ஒரு அத்தியாயமானும் படிச்சிருவோம். சுவாமி அவளோட நம்பிக்கை எப்படி காப்பாத்தினார். அது இன்னைக்கு நினைச்சாலும் நான் உண்மையிலேயே அழுது அழறேன்.
என்ன காரணம்னா, அவ என்கிட்ட சொல்லும்போது வெடிச்சு அழுதுதான் இந்த விஷயத்த சொன்னான். யார்கிட்ட சொல்கிறதுன்னு தெரியல அக்கா, எனக்கு என்ன பண்ணணும்னு தெரியல, சத்தியமாக சொல்கிறேன், சுவாமி இல்லைன்னே அன்னைக்கு எனக்கு கிடச்சிருக்க வாய்ப்பே இல்லை, யாருமே இல்லை, அவளுக்கு யார் ஹெல்ப் பண்ணுவா? திருப்பி உடனே நம்ம வாங்கணும்னு நினச்சா கூட வாங்குற சுச்சுவேஷன் நம்மளுக்கு இருக்குன்னு சொல்ல முடியாது. இத்தினூண்டு தானே நம்ம நினைப்போம். ஆனால் அது அவளுக்கு எவ்வளோ வேல்யூ அப்படிங்கிறது அவளை பொறுத்த விஷயம் இல்லையா? ஸோ இந்த மாதிரியெல்லாம் சுவாமி வந்து நமக்காக வந்து நின்று ஒரு விஷயத்த செய்யும்போது அந்த நம்பிக்கை நமக்குள்ளே இருக்கிறது எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு எதுவானாலும் அவள் பாபாவை கேட்காம பண்ண மாட்டா. அவ்வளோக்கு அவளுக்கு இஷ்டம் பாபாவை. பாபாவை தொழுவோம். இங்கே பிரசாதம் பண்ணும்போதெல்லாம் நான் பண்ணி தரேன்னு சொல்லி முன்னாடி நின்று பிரசாதம் பண்ணுவோம். சி யாரா வேணா இருந்துட்டு போகட்டும் சாய், இதை கேட்கும்போது நமக்கு எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. அவ்வளோ எப்படி ஒரு மிராக்குலஸ் நடக்குமா, நமக்கு நடக்குமா? ஒரு கார் சாவி எங்கேயாவது தொலைச்சிருப்போம், வண்டி சாவியை தொலைச்சிருப்போம், திருப்பி எப்படி கிடைச்சிருக்கலாம் சில பேருக்கு, இல்லைன்னு நான் சொல்லலை. தொலைச்சிட்டு நம்ம என்ன பாடுபட்டிருப்போம் அது கிடைக்காம. ஸோ ஒரு பொருள் தொலையும் போது தான் அதனுடைய வேல்யூ அதிகமாக நமக்கு தெரியும் இல்லையா சாய்? யோசிச்சு பாருங்க. அது அப்படிதான் அவளுக்கும் அந்த சுச்சுவேஷனில் இருந்திருக்கு. ஈவன் அவளுக்கு அதை ஷேர் பண்ணுறதுக்கு கூட யாரும் இருக்கலை. அதுதான் ரொம்ப கொடுமையான விஷயம். இல்லைன்னா ஒரு ஆறுதல் சொல்லியிருப்போம். அதை தனியாக அந்த நிமிஷத்தில் உட்காந்து அழுது சுவாமிகிட்ட போராடி கேட்டு வேண்டிண்டு அதை திரும்ப கிடைச்சோன்னு அவளுக்கு கிடைச்ச சந்தோஷத்துக்கு ஈடு இணை என்ன சொல்ல முடியும் சொல்லுங்க. அது எவ்வளோ பெரிய சந்தோஷத்தை அவர் கொடுத்தாரு அப்படிங்கிறது அவளோட ஃபேஸ்லேருந்து உங்களுக்கு தெரியும். அப்படி ஒரு ஆனந்தம் அவளுக்கு. இன்னைக்கு நினைக்கும் போது கூட சுவாமி கொடுத்தார் தெரியுமா, சுவாமி கொடுத்தார் தெரியுமா, இன்னும் அந்த கம்மலை தொட்டு தொட்டு பார்த்துட்டு இருப்போம். அது இருக்கும்போது நமக்கு அதோட வேல்யூ தெரியாது. தொலைஞ்சதுக்கு அப்புறம் அது கிடைக்கிறது பாருங்க, அது marvellous. It's really awesome, goosebumps அப்படி தான் சொல்ல முடியும். உங்களுக்கும் இந்த மாதிரியான எக்ஸ்பீரியன்ஸ் இருந்ததுன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கோ. பாபாவும் நானும் எல்லாருக்காகவும் தான், சுவாமியோட அனுகிரகம் கிடைச்ச அத்தனை பேருக்காகவும் தான். அடுத்ததாக அவள் ஆத்துக்காரருக்கு நடந்த ஒவ்வொரு சந்தர்ப்பத்துலேயும் சுவாமி காட்டி கொடுத்த வழி அதெல்லாம் ரியலி அமேசிங். ஸோ அது இப்போ கிடையாது. அடுத்த பதிவில் தொடர்ந்து இணைந்திருங்கள். பாபாவும் நானும். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.